அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்மளுடைய மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு. இந்த அறிவு எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது, எவ்வாறெல்லாம் இயக்கத்தை கொடுக்கிறது, எவ்வாறெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கின்றது என்பது நம் மனதில் பதிவான அறிவின் அடிப்படையில்தான் வளர்ச்சியா வீழ்ச்சியா என்பது அமைந்துள்ளது.
எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் பேசுறதுல தான் என்ன வரும்? தயக்கம், பயம், பதட்டம். எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம சொல்லிட்டா நம்மளை அதிக அதிக பிரசங்கி, முந்திரி கொட்டை, இந்த மாதிரி நல்ல பெயர்கள் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச தகவலும் கூட நம்ம சொல்ல தெரியாமல் இருக்கிறது தான் நம்மளோட பிரச்சனைக்கு முதல் முட்டுக்கட்டை. ஒவ்வொரு மனிதனுக்குமே அறிவுன்னு ஒன்று வந்துட்டா வாழ்க்கையில் எந்த சூழலில் எங்கே இருந்தாலும் வாழ முடியும், வாழ வைக்க முடியும் பிறரை. இல்லைன்னா தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு தானும் வாழாமல் பிறரையும் வாழ விடாமல் நிம்மதியற்ற சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனானாலும் குடும்பத்திலையும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த சமூகம்னு சொல்கிறது நம்மளோட குடும்பம் தான். இந்த குடும்பத்திலேயே இணைந்து இருக்க முடியல. அது பெற்றோர்களிடத்திலானாலும் சரி, உடன் பிறந்தவர்களிடத்திலானாலும் சரி, இந்த சூழல் அதிகமாயிட்டே வருது. ஏன்னா நம்மளை நம்ம மாற்றிக்க தெரியல, நம்மளோட பிரச்சனைகள் என்னன்னே நம்மளுக்கு தெரியாது தான். இன்பமும் துன்பமும் கலந்துருக்கும். அதில் எதைய பிரித்து பார்க்கணும், எதில் நம்ம செயல்படணும், எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு
தெரியாததுனால தான் நம்ம பல இடங்களில் நம்மளோட வார்த்தையாலும் எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனையாலும் தெரிஞ்ச செயல் தெரியாத செயல் இப்படின்னு சொல்லி குழப்ப நிலை அடைந்து நம்மளே நம்ம சிக்கலுக்குள்ளே போய் சிக்கிக்கிறோம்.
இதைத்தான் எங்களோட அறிவு கோட்பாட்டில் அறிவே மனம்னு சொல்கிறோம். நம்மளோட இயக்கம் எப்படி வருதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கெல்லாம் எப்படி அறிவு வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு? எல்லாரும் சொல்கிறாங்க இப்படி இருந்தால் நல்லது, இது செஞ்சால் நல்லதுன்னு. ஆனால் நம்மளால் ஏன் செயல்படுத்த முடியலைங்கிறது தான் நம்மளோட அறிவு பதிவு. இதைத்தான் சொன்னேன், சிறு வயதிலிருந்து அவங்களுக்கு ஏற்பட்ட நினைவுகள் தான். இப்போது உங்கள் மனசு வந்து ஒரு மிகப்பெரிய காஸ்ட்லியான கம்ப்யூட்டர். இப்போ மொபைல்லையோ ஒரு சிஸ்டம்லேயோ ஒரு சாஃப்ட்வேரில் இருக்குது. அது நீங்கள் என்ன பதிவேற்றி வச்சாலும் அப்படியே தானே இருக்குது. அதை டெலிட் பண்ண முடியுமா?
டெலிட் பண்ணிடலாம். ஆனால் அது ஒரு சாஃப்ட்வேர் போட்டால் எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் மனசுக்குள்ள, அதாவது நான் எங்களோட ஆய்வின்படி ஒரு 2 வயசுலேருந்து உங்களோட நினைவுகள், உங்களுக்கு ஏற்பட்ட வலி, வருத்தம், வார்த்தை அழுத்தம், செயல் அழுத்தம், இது வந்து உங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த காஸ்ட்லி கம்ப்யூட்டருக்குள்ளே இன்னைக்கு வரைக்கும் நடந்தது எல்லாமே டெபாசிட் தான். இதை அழிக்கவே முடியாது. எந்த சாஃப்ட்வேர் போட்டுமே அழிக்கவே முடியாது. காலையிலையும் கூட ஒரு மேடம் சொன்னாங்க, அதாவது திரும்ப திரும்ப நினைவுகள் சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னாங்க. அதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளே போன எண்ணம், சிந்தனை, செயல் எதுவுமே மறக்காது, உங்களுக்குள்ள ரீஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்மளோட சிந்தனை, அறிவு எதுக்கு வேலை செய்யுதுன்னா ரீகால் பண்ணுறதுக்கு தான் வேலை செய்யுது, வளர்ச்சிக்கு வேலை செய்யலை. அப்போ நம்ம மனசில் சிறு வயதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பதிவான பதிவுகள் எந்த சாஃப்ட்வேர்னாலையும் அழிக்க முடியாது. ஆனால் இதை நைன்த்துலேயே படித்தோம், ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, இன்னொன்னா கன்வர்ஷன் பண்ண முடியும். அந்த கன்வர்ஷன் தான் லேர்னிங், கற்றல். நம்மளுக்கு கற்றல்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும், நல்ல வேலைக்கு சேரணும், சம்பளம் வாங்கணும், இதுதான் கற்றல். ஆனால் நாங்கள் உளவியல் ரீதியில் கற்றல்னா என்னன்னு சொன்னோம்னா லேர்னிங். கற்றல்னா என்ன இங்கிலீஷில்? லேர்னிங். அந்த லேர்னிங் வந்து basic learning, remedial learning, development learning, professional learning அப்படின்னு கார்ப்பரேட் லேர்னிங் இவ்வளோ இருக்குது. நம்ம படித்தது எத்தனை சப்ஜெக்ட் இருக்குது? Tamil, English, maths, science, social. சரி, இந்த கற்றல்லிருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது தான் இருக்குது. தமிழ் வந்து உச்சரிப்போட யாருக்காவது பேச வருதா? பாதி வார்த்தை உள்ளே போயிடும், பாதி வார்த்தை மறந்து போயிடும். அந்த கோர்வையாக 5 வார்த்தையும் கூட பேச முடியாது. இல்லைன்னா ஒவ்வொரு வார்த்தையாக தனித்தனியாக சொன்னாதான் கேட்க முடியும். அந்த கேட்கும் திறன் இருக்காது. தொடர்ச்சியாக 7 வார்த்தை ஸ்பீடாக சொன்னோம்னா உள்ளே போகாது, ஏதோ ஒரு வார்த்தை தான் போகும். அப்போ தமிழ் வந்து மொழி அறிவும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியது தான் தமிழ். அந்த தமிழை உச்சரிப்போடு யாருக்கு பேச முடியலையோ அவர்களுக்கு சமூகம் சார்ந்த சிக்கல் அதிகமாக வரும், யாரு கூடயுமே இணைய முடியாது. அடுத்தது மேக்ஸ், கணக்குன்னு சொல்கிறோம். கணக்கில் என்னென்ன இருக்குது?
கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இந்த கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல்ல நம்மளோட வாழ்க்கையோடு எங்கே ஒப்பிட்டு பார்க்குறோம்? எதை சேர்க்கணும், எதை கழிக்கணும், எதை வகுக்கணும், எதை பெருக்கணும், இந்த கணக்கின் அடிப்படையிலையும் அறிவியல் அடிப்படையிலையும் தான் உங்கள் மனசும் அறிவும் இயங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். பெரும் பெரும் நிறுவனங்கள், பெரும் தொழில் அதிபர்கள் எப்படி உருவாகுறாங்கன்னா இந்த கணக்கு அறிவியல் தான். நம்மளுக்கு கணக்கு அறிவியல்னா நம்பர்னு நினச்சிருக்கோம். அப்போ வாழ்க்கையோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம எங்காவது பார்க்குறோமா? கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் கிடையாது. இதே ஃபாரின்ல மிகப்பெரிய ஒரு அரச குடும்பத்தில் வேலைக்கு சேர்றதுக்கு கணக்கும் அறிவியலும் பாஸ் ஆகி நல்ல மார்க்கு சென்டம் இருந்தால் மட்டும்தான் அங்கே வேலை, பெரிய அரச குடும்பங்களில். ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் நம்ம மனசை இயக்க முடியும், நம்ம அறிவை பெருக்க முடியும், நம்ம டெவலப் ஆக முடியும். அடுத்தது இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து நீங்கள் அந்த மொழி தமிழ் தெரிஞ்சாதான் இங்கிலீஷ் உங்களுக்கு ஃப்ளூயண்ட்டாக வரும். இந்த இங்கிலீஷுங்கிறது நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேவையான தகவலை எடுத்துக்க முடியும். அதுக்காக. அடுத்தது அறிவியல். அறிவியலில் என்னென்ன இருக்குது? இயற்பியல், வேதியியல், உயிரியல். இது எல்லாருமே நம்ம படிச்சுட்டு தானே வந்திருக்கோம். அப்போது நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்க. நம்ம எங்கேயாவது இயற்கையோட இணையறக்கு இயக்கவியலை பயன்படுத்துகிறோமா? படித்து கொஸ்டினும் ஆன்சரும் படிக்கிறதுக்குள்ளேயே மறந்து போகுது. எங்கே போய் இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுன்னு பெரிய குழப்பம் வருது இல்லையா? அதே மாதிரி வேதியியல், ஒரு பொருளை இன்னொரு பொருளோட மிங்கிள் பண்ணால் இன்னொன்று கிடைக்கும். நம்ம எதில் வார்த்தைகளில் முரண்பாடுகள் வருது? ஒன்று பேரண்ட்டு பேசுகிறதுல நம்ம பேசுகிறதுல முரண்பாடு வருது. ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொன்னாங்கன்னா நம்ம ஒன்று சொன்னால் முரண்பாடு வருது. அப்போது அந்த காம்பினேஷன் மிக்சிங் நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம்? ஏன் நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியல? அது படிப்புக்கு, இது வாழ்க்கைக்கு எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்மளுக்கு ஸ்கூல் எஜுகேஷன் என்ன சொல்லிக் கொடுக்குது? படி, மனப்பாடம் பண்ணு, மார்க் எடு, வேலை கிடைக்கும். அப்போ படிப்பு வந்து நம்ம எதையோடெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்மளோட வளர்ச்சி இருக்கும்.
வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தா. அடுத்தது உயிரியல். இப்போ உயிரியல் எடுத்துட்டோம்னா எல்லா உயிரினங்களும் இருக்குது. 5 அறிவு, 6 அறிவு, 2 அறிவு எல்லாமே இருக்குது. இந்த 6 அறிவு இருக்கிற மனிதனுக்கு மட்டும் ஏன் 6 அறிவு கிடைச்சது? பகுத்தறிவுன்னு ஒன்று பிரித்து பார்க்குற தன்மை நம்மளுக்கு இருந்தது. ஆனால் அதை நம்ம செயல்படுத்தாததுனால தான் நம்மளுக்கே நம்ம சிக்கலை உண்டாக்கிக்கிறோம். எல்லாத்துக்குமே எல்லா தகவலுமே தெரியும், சொல்கிறதுல தான் பிரச்சனை வரும்னு ஆரம்பத்தில் சொன்னால் இதுதான். அந்த பிரித்து பார்க்க தெரியாததுனால தான் நம்மளுக்கே நம்ம ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு, நம்மளே நம்ம ஒரு சர்க்கிளை போட்டுட்டு அதை விட்டு வெளியில் வராமல் இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்ட விரும்புவாங்களா, அதே மாதிரி நம்ம ஒரு சர்க்கிள் போட்டு அதிலிருந்து வெளியிலையும் வரமாட்டோம், உள்ளேயும் போக மாட்டோம். அதுக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சுட்டு மற்றவர்கள் பிரச்சனை நான் சரி என்று சொல்வார்கள். அப்போ அதிலிருந்து நம்ம விடுபட்டால் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த காலகட்டம் வந்து எல்லா வசதிகளையுமே நம்மளுக்கு கொடுத்துருக்குது. ஸ்கூலுக்கு போனால் door to door pickup drop. நம்ம கால் நடக்கிறதே மறந்து போகுது. நிறைய பேர்த்துக்கு சிறு வயதிலேயே கால் வலின்றாங்க. சம்மணம் போட்டு உட்கார தெரியல, 5 நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியல, ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் இருக்க முடியல. இது மிகப்பெரிய ஒரு வியாதியாக இருக்குது. ஆனால் ஒரு பொது இடத்துல ஒரு தகவலையோ கேட்டுட்டு பேச தெரியாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் இருக்க முடியாது. சவுண்ட் அதிகமாக பேசுவோம். இது என்னன்னா நம்மளுக்குள்ள பதிவான அறிவு, உங்களுக்கு எந்த அறிவில் வேலை செய்தோ அந்த அறிவு தான் உங்களை செயல்படுத்தும். இன்னிலிருந்து நம்மளுக்கு தேவையான அறிவு எது, தேவையற்ற அறிவு எதுனா பிரித்து பார்த்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் அறிவு எதுக்கு வேலை செய்யுது, டிஸ்டர்பன்ஸுக்கா, டிசீஸுக்கா, டெவலப்மெண்ட்டுக்கான்னு தெரிஞ்சிடும். எல்லா வளங்களையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்ம எதையை எங்கே எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் நம்மளுக்கு எது சௌகரியமோ, நம்மளுக்கு எது மகிழ்ச்சியோ, நம்மளுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த சர்க்கிள்குள்ளே மட்டுமே நம்ம வாழ்கிறதுனால தான் நம்மளுக்கு வளர்ச்சிங்கிறது இல்லாமல் மற்றவர்கள் போகக்கூடிய வாழ்க்கையில் போய்கிட்டு ஒரு ஆட்டுக்கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். தனியாக யாராவது சிந்திச்சு செயல்பட முடியுதா?
செயல்படவே தெரியாது, மறந்து போயிடுச்சு. ஏன்னா நம்ம டிஎன்ஏ மாறிடுச்சு. எல்லாம் போகிற வழியில் நம்மளும் போனால் வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு ஆட்டில் ஒரு ஆடு மிஸ் ஆனது எப்படியோ அதே மாதிரி நீங்கள் தனித்து செயல்பட்டு உங்களை பகுத்தறிவு உங்களை பிரித்து பார்த்து எங்கெல்லாம் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அங்கே தான் உங்களோட வளர்ச்சி இருக்கும்.
இது போன்று தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்மளை பிரித்து பார்த்து பகுத்தறிந்து செயல்பட்டால் வளர்ச்சி கிடைக்கும். அந்த அறிவை புதுப்பிக்க நம்மை நம்ம முன்னேற்றிக்கிட்டால் மட்டும்தான் அறிவு விரிவடையும், வளர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனின் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.